பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் சூழ நல்லூரானின் தீர்த்த திருவிழா. ரணில் விக்ரமசிங்க நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலை. தபால் ஊழியர்களுக்கு எம்மாதம் சம்பளம் வழங்கப்பட மாட்டாது, தபால் மா அதிபர் தெரிவிப்பு. விசேட அதிரடி படையினருடன் துப்பாக்கி சூடு, சந்தேக நபர் ஒருவர் பலி. வரலாற்று பிரசித்தி பெற்ற நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோத்சவ தீர்த்த திருவிழா இன்று காலை நடைபெற்றது. காலை வசந்த மண்டப பூஜை வழிபாடுகளைத் தொடர்ந்து வேல்பெருமான், வள்ளி தெய்வானை, பிள்ளையார் மற்றும் சாண்டேஸ்வரர் ஆகியோர் ஆலய தீர்த்தக்கணிக்கு எழுந்தருளியதைத் தொடர்ந்து தீர்த்தோற்சவம் இடம்பெற்றது. தீர்த்த திருவிழாவுக்கு நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான அடியார்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் மாலை 6 மணிக்கு கொடியிறக்கம் நடைபெறவுள்ளது. அத்தோடு நல்லூர் கந்தசுவாமி ஆலய மகோத்சவ திருவிழாக்கள் நிறைவடையும். அடுத்து நாளை மாலை முருகப்பெருமானின் திருக்கல்யாணம் இடம்பெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நிதி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வாக்குமூலம் அளிப்பதற்காக முன்னிலையாகியுள்ளார். ஜனாதிபதியாக பதவி வகித்த காலத்தில் அவரது மனைவி பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக லண்டனுக்கு சென்ற பயணம் தொடர்பான விசாரணைக்காக இவர் அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பாக நடைபெற்று வரும் விசாரணையின் ஒரு பகுதியாக முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளராக இருந்த சமன் ஏகநாயக்க மற்றும் ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட செயலாளராக இருந்த சாண்ட்ரா பெரேரா ஆகியோரிடமும் போலீசார் ஏற்கனவே வாக்குமூலம் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள தபால் ஊழியர்களுக்கே எம்மாத சம்பளம் வழங்கப்பட மாட்டாது என தபால் மா அதிபர் ருவான் சத்குமார தெரிவித்துள்ளார். வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள ஊழியர்களுக்கு கடிதம் மூலம் அறிவுறுத்தி மாதாந்திர சம்பளம் பெற வேண்டுமானால் உடனடியாக கடமைக்கு திரும்புமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். இது தொடர்பாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள தொழிற்சங்கங்களுக்கு எழுத்துப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். வேலை நிறுத்தம் காரணமாக இதுவரை சுமார் 140 மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தபால் மா அதிபர் தெரிவித்தார். இருப்பினும் மத்திய தபால் நிலையத்தில் குவிந்து கிடந்த தபால் பைகள் விநியோகிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் தபால் மா அதிபர் ருவான் சத்குமார கருத்து தெரிவிக்கையில், சம்பளம் வழங்குவதற்கு திரைசேரியிலிருந்து நிதி பெறப்பட வேண்டும். வேலை நிறுத்தத்தின் போது சம்பள கொடுப்பனவுகளுக்கு நிதி விடுவிக்கப்படாது என எனக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே கடமைக்கு திரும்பியவர்களுக்கு மட்டுமே சம்பளம் வழங்கப்பட வாய்ப்புள்ளது. வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் இன்று கடமைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர் என தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஹம்பாந்தோட்டை சூரியவெவ வெவகம காட்டுப்பகுதியில் விசேட அதிரடி படையினருடன் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் சந்தேக நபர் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். துப்பாக்கி சூட்டில் காயமடைந்த சந்தேக நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவத்தில் காயமடைந்த விசேட அதிரடிப்படை அதிகாரியொருவர் சூரியவெவ வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர்கள் வீசிய கைக்குண்டு காரணமாக அந்த அதிகாரி காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கி சூட்டின் போது 2 சந்தேக நபர்கள் சம்பவ இடத்தில் இருந்ததாகவும் அவர்களில் ஒருவர் தப்பியோடியதாகவும் போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த சந்தேக நபர் சமீபத்தில் கொஸ்கொடவில் நடைபெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையவர் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நல்லூர் ஆலய தேர் திருவிழாவின் போது நகைகளை திருட முற்பட்ட 24 வயது இளம் யுவதி ஒருவரை ஆலய பகுதியில் கடமையில் ஈடுபட்டிருந்த சாரணர்கள் மடக்கி பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். நேற்று நடைபெற்ற நல்லூர் ஆலய தேர் திருவிழாவின் போது குறித்த யுவதி பக்தர்களிடையே சந்தேகத்துக்கு இடமளிக்கும் வகையில் நடமாடியதை சாரணர்கள் அவதானித்து அவரை தொடர்ந்து கண்காணித்துள்ளனர். இதன்போது யுவதி ஒரு பெண்ணின் தங்க சங்கிலியை அறுக்க முற்பட்ட போது சாரணர்கள் அவரை மடக்கி பிடித்தனர். பின்னர் அந்த பகுதியில் கடமையில் இருந்த போலீசாரிடம் யுவதி ஒப்படைக்கப்பட்டுள்ளார். போலீசார் அவரை சோதனையிட்ட போது அவரது உடைமைகளில் இருந்து 3 தங்க சங்கிலிகள் மீட்கப்பட்டன. விசாரணையில் குறித்த யுவதி கொச்சிக்கடை பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் அவருடன் மேலும் சிலர் ஆலயத்துக்கு வந்திருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து அவருடன் வந்த ஏனைய நபர்கள் தொடர்பாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யுவதியின் நடவடிக்கைகளை உன்னிப்பாக அவதானித்து அவரை கையும் களவுமாக பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்த சாரணர்களுக்கு போலீசார் தமது பாராட்டுகளை தெரிவித்துள்ளனர். மேலும் தேர் திருவிழாவின் போது தமது தங்க நகைகள் திருடப்பட்டதாக 8 பேர் போலீசாரிடம் முறைப்பாடு அளித்துள்ளனர். இது தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தேசிய பாடசாலை பாடத்திட்டத்தில் சட்ட பாடத்தை இணைக்குமாறு இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. பிரதமர் மற்றும் கல்வி அமைச்சர் ஹரணி அமரசூரியவுக்கு எழுதிய கடிதத்தில் இந்த விடயம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதன்படி சட்டம் அல்லது அதனுடன் தொடர்புடைய பாடத்தை ஆரம்ப கல்வி தரத்தில் முதன்மை பாடமாகவும் உயர்தரத்தில் விருப்பத்துக்குரிய பாடமாகவும் அறிமுகப்படுத்துவதன் அவசியத்தை இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. அத்துடன் பாடசாலை மட்டத்தில் சட்டக்கல்வி பொறுப்புள்ள மற்றும் தகவல் அறிந்த பிரச்சனைகளை உருவாக்குவதில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பல்வேறு நாடுகள் ஏற்கனவே தங்கள் பாடசாலை பாடத்திட்டத்தில் சட்ட பாடத்தை அறிமுகப்படுத்தியுள்ளன. இந்த நிலையில் இலங்கையின் சட்ட மற்றும் கலாச்சார சூழலுடன் ஒத்துப்போகும் சட்ட கல்விக்கு முழுமையான ஆதரவை வழங்க தயார் எனவும் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
போலீஸ் மா அதிபர் மற்றும் பிற மூத்த அதிகாரிகளால் வெளியிடப்பட்ட அதிகாரப்பூர்வ ஆவணம் என்று கூறும் ஒரு போலி கடிதம் சமூக ஊடகங்களில் பரவி வருவது குறித்து போலீசார் பொது மக்களுக்கு எச்சரித்துள்ளனர். போலியான பெயர்கள் மற்றும் கையொப்பங்களை கொண்ட இந்த கடிதம் பொதுமக்களை தவறாக வழிநடத்தும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் வேண்டுமென்றே ஆன்லைனில் பரப்பப்பட்டதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இதனை உருவாக்கி பகிர்ந்ததற்கு பொறுப்பானவர்களை கண்டறிய கணினி குற்றப்பிரிவு விசாரணையை தொடங்கியுள்ளது. எனவே சமூக தளங்களில் பகிரப்படும் அதிகாரப்பூர்வமற்ற விடயங்களால் தவறாக வழிநடத்தப்பட வேண்டாம் என்றும் போலீசார் பொதுமக்களை எச்சரித்துள்ளனர். மேலும் அனைத்து அதிகாரப்பூர்வ போலீஸ் தகவல் தொடர்புகளும் அங்கீகரிக்கப்பட்ட தளங்கள் மூலம் மட்டுமே வெளியிடப்படும் என்பதையும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.